காவேரிப்பட்டினம் அருகே உள்ள நரிமேடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாளினை முன்னிட்டு பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு நோட்டு புத்தகத்தினை வேளாண்மை இணை இயக்குனர் பச்சையப்பன் வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்திற்குட்பட்ட நரிமேடு மற்றும் செட்டெல்லி குட்டூர் ஆகிய ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் கர்மவீரர் காமராஜரின் 122-வது பிறந்த நாளினை முன்னிட்டு கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர்களான திருமதி சுமதி, திருமதி சத்யவாணி ஆகிய தலைமை ஆசிரியர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் பச்சையப்பன் கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராசரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காமராசரின் பிறந்த நாளினை முன்னிட்டு நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கட்டுரை போட்டிகள், பேச்சு போட்டி, கவிதை போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகள் உள்ளிட்ட 200-க்கும் மேற்பட்டவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் உள்ளிட்ட உபகரணங்களையும் பச்சையப்பன் வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த விழாவின் போது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சின்னத்தம்பி, ஊர்கவுண்டர் சின்னக்குமார், பெற்றோர் ஆசிரியர் சங்கத் தலைவர் வேலு, பள்ளி வேளாண்மை குழு தலைவர் சூர்யா பெரியசாமி உள்ளிட்ட பள்ளி ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர்.